நல்லா தெரியும் வீடியோ தான்.
வடபழனி சிகரம் ஹால் பக்கத்தில் இருக்குங்க.
வணக்கம் அண்ணா, உங்கள் பேர் என்ன?
வணக்கம், என் பேர் சஜின்.
இப்போ புது புது ட்ரெஸ்லாம் இங்கே வந்து ரெடிமேடில் இருக்கு இல்லையா?
ஆ
கஸ்டமர்ஸ் எப்படி வந்து இது ரிசல்ட் எப்படி மூவ் பண்ணா இருக்கு சொல்லுங்க அப்படியே.
ஆனால் நம்ம ட்ரெஸ்ஸு குவாலிட்டி கொஞ்சம் இதாக இருக்கும்.
பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஓகே சூப்பர்.
வருவாங்க, வந்து எடுத்துகிட்டு மனசார தான் எடுப்பாங்க.
இதில் எந்த எந்த ஷர்ட்டு அதிகமாக மூவ்மெண்ட் இருக்குது, எந்த டிசைன்?
ரியான் தான்
இது
அது பேர் அப்படியே சொல்லுங்க.
ரியான் ஃபேப்ரிக்.
இப்போ
இது ரியான் குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி.
சூப்பர். ஆ ஆ பசங்க கேட்டு வாங்குறாங்க.
இதுதான் அதிகமாக போகிறது. பசங்க இதுதானே அதிகமாக வாங்குவாங்க.
பாப்கார்னு
அடுத்து
இதோ இது இதோ சஞ்சய் popcorn new trending
இது பாப்கார்ன் நியூ கலெக்ஷன்.
சூப்பர், ப்ளூ கலர் நல்லா இருக்கு. ஆ ஆ
இது Popcorn.
இதுக்கு பேர் என்னது?
popcorn shirt.
Okay okay. இதெல்லாம் இப்போ இதெல்லாம் எப்படி துவைக்கிற மாதிரி இருக்கா இல்லை எப்படி
பாப்கார்ன் சூப்பர்.
துவைக்கலாம்,
துவைக்கலாம்? ஓகே ஓகே.
வாஷிங்க்கும் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக.
ஆமாம்,
ஏன்னா அதான் முக்கியம். பசங்க வாங்கிட்டு வாஷிங்க்கு யூஸ் பண்ணி கரெக்டாக பண்ணுறாங்க. மறுபடியும் கஸ்டமர் திரும்பி வராங்க.
வருவாங்க,
ரெகுலர் கஸ்டமர் உண்டு அதில்.
நிறைய பேர் உண்டு.
ஒரு நாளைக்கு 50 piece கொடுக்கணும்.
Super super, fast moving.
S,
Okay,
அதான் சொல்கிறேன்.
இது ட்ரெண்டிங்கில் இருக்கு.
பசங்க ஒரு ஃப்ரெண்டு வரும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வராங்களா?
நிறைய பேர் உண்டு.
நம்ம சென்டிமெண்ட்டாக மச்சான் எங்கள் வாடா கண்ணா, எங்கள் கடை நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் சூப்பர் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், நிறைய பேர் வருவாங்க.
சூப்பர் கண்ணா, ரைட்டு கண்ணா, ரைட்டு. இது பேர்
இது பாப்கார்ன் டிசைன், அது பூ மாடல், flower model.
ஓகே. அதுலேயே அடுத்த model super super, advance super.
ஆமாம்,
இதுவும் கலர் சூப்பராக இருக்குது. அது மாதிரி ஒரு இம்பார்ட்டன் ஒரு கலரை குறிப்பிட்டு கேட்குறாங்களா?
ஆமாம், நிறைய பேர்.
இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து இப்போ நீங்கள் ஒரு பேர் சொல்கிறீங்கல்ல, இது எதை வச்சு பேர் சொல்கிறீங்க?
ஓ, அந்த மாதிரி.
மொத்தம் எத்தனை பேர் இருக்கு?
அந்த மாதிரி பேர் பாப்கார்னு அது சார் சொன்னார்ல,
பாப் சொல்லு, ரியானு செக்குடு எல்லாம் சொல்லு. அவங்க காது
அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லுங்கண்ணா உங்களுக்கு தெரிஞ்சதை.
நீ அதை திருப்பி சொல்லு, அப்படியே காதுல சொல்லு. அவங்க
சரி, ஓகே.
இது என்ன வகையான ட்ரெஸ்ஸு?
இது டெனிம்.
Okay okay okay
super super, நல்லா பக்கா
இது ஃபங்க்ஷனுக்கு போகிறது நல்லா இருக்கும்.
okay okay
கெத்தாக இருக்குது. அது சொல்லுங்க.
இது கூட ஒரு டிஷர்ட்டை போட்டு போனால்
வெளியெல்லாம்
okay
கொஞ்சம் இதாக இருக்கும்.
950, நம்ம கல்ல 650.
okay okay.
அதை சொல்லு. Rate rate
சரி ரைட் ஜி. இப்போ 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 இந்த இது ட்ரெஸ்ஸை பார்த்தாலே உங்களுக்கு இந்த கலருக்கு இந்த பேண்ட்டுன்னு கரெக்டாக உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியுதுல்ல?
match matching match
ஆமாம்.
ஓகே.
நீங்களே எடுத்து கொடுத்துருவீங்க கேட்டா. ஆனால் இது நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா.
இது என்ன வகையான இது ஒவ்வொன்றும் டைப் மட்டும் சொல்லுங்களேன்.
ரியான் டைப் ஆஃப் ஹேண்டு.
எல்லாமே ரியான்.
எல்லாமே ரியானா?
ரியான்
மேலே மேலே இருக்கிறது?
மேலே அதில் நிறைய இது இருக்குது, நிறைய பாப்கார்ன், ரியான், இந்த மாதிரி நிறைய இருக்குது.
அதில் மிக்சிங்கில் இருக்கு. ஓகே, ரைட்டு.
ஓகே.
இது வந்து போலோ ஃபிட் பேண்ட்டை காம போலோ ஃபிட்.
பேண்ட் பேண்ட் இதுல எதுக்கு நான் ஃபாஸ்ட் மூவிங்க?
இந்த ஃபிட் இப்போ நியூ ட்ரெண்டிங்.
இதுதான் போலோ ஃபிட்டு பேரே சூப்பர் கண்ணா, பேரே கரெக்டாக இருக்கு.
போலோ ஃபிட்.
அதான் ஜிகனா கலர் மாதிரி இருக்கே, அதானா?
பளிச்சுன்னு அப்படியே சூப்பர். அந்த
ஓகே.
நிறைய ஆஃபீஸ்.
காலத்தில் சொல்லுவாங்க. அதான், ஆனால் லுக்கும் அப்படி கரெக்டாக இருக்கு. நான் ஃபார்மல் மாதிரியே இருக்கு. இன்னொன்று சொல்ல போனால் டவுட்டே வேணாம், அழகாக வியர் பண்ணி ஜம்முன்னு போகலாம் அப்படி.
இது டக்கின் பண்ணல போடுறது நல்லா இருக்கும்.
அதுலேயும் அந்த ஒரு சூப்பர் சூப்பர் கண்ணா, நல்லா கரெக்டாக சொன்னேன். இது full hand.
Full hand பண்ணி ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்.
கரெக்டாக இந்த குளிருக்கும் கரெக்டாக இருக்கும், லுக்கும் சூப்பராக இருக்கும்.
Sweat T-shirt.
Super sir, நல்லா இருக்கு. அடுத்து சூப்பராக.
இதெல்லாம் வெளியே 600, நாங்கள் 400 கொடுக்குறோம்.
டிஎஸ் ஓகே சரி.
இது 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 பேர் என்னது?
Sweat T-shirt.
Okay.
T-shirt.
Sweat T-shirt, okay. ரெண்டாக யூஸ் பண்ணுறோம், ஸ்வெட்டராகவும் போடலாம், ஷர்ட்டாகவும் டீசெண்டாக நல்லா லுக்காக இருக்கும்.
ஜாக்கெட்ஸ்.
இதுதான்.
இந்த ரெண்டு மாடல் அது.
இதெல்லாம் என்ன ரேட்டு ஜி?
இதெல்லாம் 950, 750.
இப்போ எப்படி ஜி உங்கள்கிட்ட இப்படி இப்போ எப்படி பாய்ஸ் மட்டும் தானே இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு.
பாய்ஸ் மட்டும்.
மேல் மேல்.
Okay.
Men's super.
வரலாம், ஆஃபர் மாறினே இருக்கும்.
ஆமாம், அப்பப்போ ஒரு வாட்டி நீங்கள் சொல்வீங்க.
ஆஃபர், நிறைய ஆஃபர் இருக்கு. ரெகுலர் கஸ்டமருக்கு இன்னும் நிறைய ஆஃபர்.
ஓகே.
இப்போ எப்படி ஜி உங்க இப்போ நீங்கள் வடபழனி நீங்கள் சிகரம் ஹால் கிட்ட நீங்கள் வச்சிருக்கீங்கல்ல, இந்த கடையை பற்றி சொல்லுங்க. எப்படி எப்போ ஆரம்பிச்சது, எப்படி இது?
அது காமிப்பா, அந்த செட்டு காமிப்பா. அது ஒரு ஷார்ட் பேண்ட் ஒரே போல பிரிச்சு காமி. ஷார்ட்ஸும் ஷர்ட்டும் ஒரே இது. Doctor colour shirt, same shorts. Goa Goa போல ஒரே ஷர்ட்லேயே.
இது என்னது, கோவா மாடலா?
ஆமா, ரெண்டுமே வரும்.
சிக்கி முக்கி நெருப்பே பாட்டு ஞாபகம் வருது.
ஆமா, அதேதான்.
ரைட்டு, வேட்டையாடு விளையாடு. Super super.
அப்படியே இருக்கும் இந்த மாதிரி.
இங்க டூர் கோவா ஃபிக்ஸ் பண்ணா இங்க வந்து வாங்கிட்டு போலாம்.
வாங்கிட்டு போலாம்.
Super. super.
Okay, super,
package பண்ணிடலாம் அதுல.
உங்க சேனல் பேர் சொன்னா என்ன டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம்.
ஓகே.
நன்றி நன்றி, மிக்க நன்றி.
சார், பண்ணலாம் சார், பார்த்து
செய்வோம், கண்டிப்பா சிறப்பாக பண்ணுவோம் சார். அதுக்கு தானே.
ஓகே.
நம்ம மாதிரி செல் 624 நான் இப்போ உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
ரீச் ஆகும், ரீச் ஆகும்.
வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.